ஜெபிக்காம இந்த வாரம் நீங்க இருந்திருந்தீங்கன்னா நீங்க தேவனுக்கு பயப்படாதவர்கள். வேதம் வாசிக்காம இந்த வாரம் முழுவதும் நீங்க இருந்திருந்தீங்கன்னா தேவனுக்கு பயப்படாதவர்கள். முதலாளிக்கு பயப்படுறீங்க, டீச்சருக்கு பயப்படுறீங்க, ஹெட் மாஸ்டருக்கு பயப்படுறீங்க, அங்க இருக்கிற போர்மேனுக்கு பயப்படுறீங்க, வாட்ச்மேனுக்கு கூட பயப்படுறீங்க. ஆனா கர்த்தருக்கு பயப்படுறது இல்லை. இது நான் சொல்றது உண்மையா பொய்யா? எல்லாருக்கும் பயப்படுறீங்க, ஆனா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் மட்டும் உங்க வாழ்க்கையில ஏன் இல்லாம போயிருச்சுன்னா அதுதான் பிசாசுடைய தந்திரம். பிசாசு உங்ககிட்ட டைரக்டா மோத மாட்டான், அவன் தந்திரம் உள்ளவன். எல்லாத்தையும் முக்கியப்படுத்தி முக்கியப்படுத்தி தேவனுடைய காரியத்தை முக்கியம் இல்லாம ஆக்கிடுவான். உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உங்க முதலாளியே உங்களை கூப்பிட்டு ஏய் நாளைக்கு இத்தனை மணிக்கு நீ இதை பண்ணணும்னு சொல்லும்போது அவருக்கு முன்னாடி நெஞ்சை நிமித்திட்டு சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நின்னாங்க பாருங்க, அந்த மாதிரி நாங்கள் ஆராதிக்கிற தேவனை நாங்கள் சந்திக்க போகிற நேரம் அந்த நேரம் ஐயா. கலெக்டரே வந்து கூப்பிட்டாலும் முதலமைச்சரே கூப்பிட்டாலும் அந்த நேரத்தை நான் யாருக்கும் தரமாட்டேன். இப்படி உங்களால சொல்ல முடியுமா? அப்படி முடிஞ்சவங்க தேவனுக்காக நிற்கிறவர்கள். அவர்கள் மாத்திரம்தான் தேவனுடைய பிள்ளைகள். மனுஷனை பிரியப்படுத்தினா தேவனை பிரியப்படுத்த முடியாது. தேவனை பிரியப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா மனுஷனை பிரியப்படுத்த முடியாது. இது நூத்துக்கு நூறு உண்மை. மனுஷனையும் பிரியப்படுத்தி தேவனையும் பிரியப்படுத்தணும்னு நினைச்சா அது முடியாது. அது நாடகம். அதுக்கு பேர் என்னது? அங்கேயும் நடிக்கிறோம், இங்கேயும் நடிக்கிறோம். அவன்கிட்ட நடிச்சிடலாம், ஆனா ஆண்டவர்கிட்ட நடிக்க முடியாதே. உங்களுக்கு கிடைச்சிருக்கிற சில வாய்ப்புகளை கர்த்தருக்காக பயன்படுத்தி பாருங்க. அது உங்க ஆசீர்வாதத்துக்கான. அது என்ன பண்ணும்னா உங்க வாழ்க்கையில இருக்க குறைகளை மாற்றும். சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு நாலு வாசிங்களே. என்னப்பா தேடுற?
இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
ம் இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். எவ்விதமாய்? அவன் பிள்ளைகள்லாம் ஒலிவ மர கன்றுகளாய் இருப்பாங்க. அவங்க மனைவி திராட்சை கொடியை போல இருப்பார். அதுக்கு அடுத்த வசனம்லாம் சொல்லப்பட்டிருக்கும். அடுத்த வசனம் வாசிப்பா. நூத்தி இருபத்தி எட்டுல அஞ்சு. கர்த்தர் சீயோனில் இருந்து உன்னை ஆசீர்வதிப்பார், நீ ஜீவனுள்ள நாளெல்லாம்.
கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், ஜீவனுள்ள எருசலேமின் வாழ்வை காண்பாய்.
இந்த ஆசீர்வாதங்கள்லாம் உங்க வீட்டுக்குள்ள ஏன் இல்லை தெரியுமா? நீங்க கர்த்தருக்கு பயப்படல. காலையில நீங்க கண் விழிக்கிறீங்கல்ல, அப்ப முழிச்ச உடனே ஆண்டவருக்கு நன்றி செலுத்தணும். இந்த நாளை கொடுத்திருக்கிறீங்களே உமக்கு நன்றி. உடனே உங்க பிள்ளைகளை தட்டி எழுப்பணும். எந்திரி, ஒரு ரெண்டு நிமிஷமாவது ஜெபம் பண்ணிட்டு எந்திரி, ஆண்டவருக்கு நன்றி செலுத்திட்டு எந்திரி. எங்க எந்திரிங்க, ஒரு வசனம் வாசிங்க, எங்க பிள்ளைகளை வசனம் வாசிக்க வைங்க. இந்த குடும்பம் தான் கர்த்தருக்கு பயப்படுகிற குடும்பம்.